வணக்கம் friends, welcome back to our channel. பொதுவா நம்ம ஊர்ல பேசத் தயங்குற, ஆனா ஒவ்வொரு தம்பதிக்குள்ளயும் பேச வேண்டிய மிக முக்கியமான டாபிக் பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். இன்டிமசி, அதாவது தாம்பத்தியம். நிறைய ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்களுக்கு செக்ஸ் அல்லது இன்டிமசி மேல பெரிய ஈடுபாடு இருக்காது, அவங்களுக்கு அது ஒரு கடமை அப்படின்னு. ஆனா உண்மை அது கிடையாது. ஆண்களை விட பெண்களுக்கு ஃபேண்டசிஸ், அதாவது கற்பனைகளும் ஆசைகளும் ரொம்பவே அதிகம்னு சைக்காலஜி சொல்லுது. ஆனா பிரச்சனை என்னன்னா, அவங்க அதை வெளிய சொல்ல மாட்டாங்க. ஏன்? சொன்னா தப்பா நினைச்சிருவாங்களோ, இல்ல நம்மள ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோங்கிற பயம். குறிப்பா நம்ம கலாச்சாரத்துல பெண்கள் இத பத்தி பேசுறது ஒரு டேபுவா பார்க்கப்படுது. இன்னைக்கு வீடியோல பெண்கள் மனசுக்குள்ள ஆழமா இருக்கிற ஆனா வெளிய சொல்லாத 6 அந்தரங்க ஆசைகள் என்னென்ன, அத ஒரு பார்ட்னரா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு தெளிவா பார்க்க போறோம். இது வெறும் இன்பத்துக்கான விஷயம் மட்டும் இல்ல, இது உங்க உறவை ஸ்ட்ராங் ஆக்குற விஷயம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தனியா ஹெட்போன் போட்டுட்டு கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1. அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? முதல் விஷயம் பவர் டைனமிக்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா, பெட்ரூம்ல யார் கண்ட்ரோல் வச்சிருக்கிறது அப்படிங்கிற விளையாட்டு. பெண்கள் பொதுவாகவே வெளியுலகத்துல ரொம்ப பொறுப்பா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. ஆனா பெட்ரூம்குள்ள வரும்போது இந்த பவர் மாறணும்னு ஆசைப்படுவாங்க. சில நேரம் அவங்க டாமினண்டா இருக்க ஆசைப்படுவாங்க. அதாவது அவங்க சொல்றத நீங்க கேட்கணும், அவங்க உங்களை லீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இன்னும் சில நேரம் அவங்க சப்மிசிவா இருக்க விரும்புவாங்க. அதாவது நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் சரண்டர் ஆகிடுறேன் அப்படின்னு உங்க கண்ட்ரோல்ல இருக்க நினைப்பாங்க. இந்த கண்ட்ரோல் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு பாத்தீங்களா, இது பெண்களுக்கு ஒரு பெரிய டர்ன் ஆன். இதுல அவங்க வெறும் உடலளவில இணையல, மனசளவில அந்த அதிகாரத்தை என்ஜாய் பண்றாங்க. சோ ஒரே மாதிரி இல்லாம மாத்தி மாத்தி யார் கண்ட்ரோல் எடுக்கிறீங்கிறது முக்கியம். இரண்டாவது த்ரில் ஆசை. அடுத்தது public or semi public encounters. உடனே பொது இடத்துல தப்பா நடந்துக்கணுமான்னு நினைக்காதீங்க. இது ரிஸ்க் மற்றும் அட்ரினலின் சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்களுக்கு ஒரு சின்ன பயம் கலந்த த்ரில் பிடிக்கும். அதாவது யாராவது பாத்துருவாங்களோ அப்படிங்கிற அந்த பதட்டம் இருக்கு இல்லையா, அது அந்த நெருக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தும். உதாரணத்துக்கு, வீட்ல சொந்தக்காரங்க இருக்கும்போது யாருக்கும் தெரியாம கிச்சன்ல ஒரு சின்ன கிஸ் அடிக்கிறது, இல்லனா கார்ல போகும்போது யாரும் பார்க்காத நேரத்துல கைப்பிடிக்கிறது அல்லது சீண்டுறது. இந்த the thought of getting caught, மாட்டிப்போமோங்கிற பயம் அவங்களுக்கு ஒரு கிக் கொடுக்கும். அது ஒரு சேட்டைத்தனம் கலந்த ஆசை. இத நீங்க புரிஞ்சுக்கிட்டு பாதுகாப்பான முறையில அந்த த்ரில்ல அவங்களுக்கு கொடுக்கலாம். மூன்றாவது கதாபாத்திர விளையாட்டு. மூணாவது ரோல் பிளே.
தினமும் ஒரே மனுஷனா ஒரே வாழ்க்கைய வாழ்றதுல எல்லாருக்குமே ஒரு சலிப்பு தட்டும். அப்போ பெட்ரூம்குள்ள வேற ஒரு ஆளா மாறுறது ஒரு பெரிய ஃபேண்டசி. இதத்தான் டபூர் ரோல் பிளேன்னு சொல்றோம். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு பாஸ், அவங்க ஒரு செக்ரட்டரி மாதிரியோ இல்ல தெரியாத அந்நியர்கள் மாதிரியோ நடிக்கிறது. நிஜ வாழ்க்கையில அவங்க ரொம்ப அமைதியான பொண்ணா இருக்கலாம். ஆனா இந்த ரோல் பிளேல அவங்க ரொம்ப போல்டான ஒரு கேரக்டரா மாற முடியும். இதுல என்ன விசேஷம்னா, ரியல் லைஃப்ல அவங்க மேல இருக்கிற பொறுப்புகள் எதையும் யோசிக்காம அந்த கேரக்டரா மாறி முழு சுதந்திரமா அவங்க ஆசைய வெளிப்படுத்துவாங்க. இது நான் இல்ல, இது அந்த கேரக்டர் அப்படின்னு நினைக்கும்போது அவங்க கூச்சம் காணாம போயிடும். நான்காவது விஷயம் கொஞ்சம் முக்கியமானது, ரஃப் ஆர் அக்ரெசிவ் என்கவுண்டர்ஸ். இத வன்முறை கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இது வேற. பெண்கள் சில நேரம் அந்த இன்டென்சிட்டிய விரும்புவாங்க. மென்மையா இருக்கிற காதல் எவ்வளவு பிடிக்குமோ அதே அளவு கொஞ்சம் முரட்டுத்தனமான காதலும் பெண்களுக்கு பிடிக்கும். தலைமுடியை இறுக்கமா பிடிக்கிறது, கைகளை அழுத்தி பிடிக்கிறது, அவங்களை சுவரோடு சாய்த்து முத்தம் கொடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இவர் என்னை எவ்வளவு ஆழமா விரும்புறார், இவர் என்னால கண்ட்ரோல் இழக்கிறார் அப்படிங்கிற உணர்வை அவங்களுக்கு கொடுக்கும். ஐந்தாவது, ஃபர்பிடன் ஃபேண்டசிஸ். சமூகம் எதெல்லாம் தப்பு அல்லது கூடாதுன்னு சொல்லுதோ அதை செஞ்சு பார்க்கறதுல மனசுக்கு ஒரு அலாதி பிரியம் உண்டு. இதுதான் ஃபார்பிடன் ஃப்ரூட் கான்செப்ட். பெண்கள் மனசுல நிறைய வைல்ட் ஃபேண்டசிஸ் இருக்கும். அது ஒருவேளை குரூப்பா பண்றதா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது விசித்திரமான இடங்கள்ல பண்றதா இருக்கலாம். இது எல்லாத்தையும் அவங்க ரியலா பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஆனா அத பத்தி பேசுறதே அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம மனசுல இவ்ளோ அழுக்கு இருக்கான்னு அவங்களே அவங்கள கேட்டுப்பாங்க. ஆனா உங்ககிட்ட அத பத்தி பேசி நீங்களும் அதை ரசிக்கும்போது அவங்க தங்களை முழுமையா உணர்வாங்க. 6, கடைசியா கம்ப்ளீட் சரண்டர். இது பவர் டைனமிக்ஸ்ல பார்த்தது மாதிரிதான், ஆனா இன்னும் ஆழமானது. ஒரு பெண் தன்னோட உடல், மனசு, உணர்வுகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு, எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு முழுசா நம்பி சரணடைகிறது. இந்த இடத்துல அவங்களுக்கு எந்த முடிவும் எடுக்கிற பிரஷர் இருக்காது. முழுக்க முழுக்க உங்க கைக்குள்ள அடங்கி போற அந்த சுகம் அவங்களுக்கு பெரிய ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். அவங்க உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையின் உச்சம் இதுதான். ஆசைகளை வெளிக்கொண்டு வருவது எப்படி? சரி, இப்போ இந்த ஆசைகள் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா இதை எப்படி அவங்க கிட்ட இருந்து வெளிக்கொண்டு வர்றது? நீங்க போய் நேரடியா உனக்கு ரோல் பிளே பிடிக்குமான்னு கேட்டா அவங்க கண்டிப்பா சீ போங்கன்னு தான் சொல்லுவாங்க. சோ இதோ 4 முக்கியமான டிப்ஸ். 1, நேரடியா பேசுங்க, ஆனா கட்டாயப்படுத்தாதீங்க. பேசாம எதையும் சாதிக்க முடியாது, ஆனா பேசுற விதம் முக்கியம். எனக்கு இது வேணும், செய் அப்படின்னு ஆர்டர் போடாதீங்க. அதுக்கு பதிலா உங்க ஆசைய முதல்ல சொல்லுங்க. எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் ரஃப்பா நடந்துக்க ஆசையா இருக்கு, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேளுங்க. நீங்க ஓப்பனா பேசும்போதுதான் அவங்களுக்கும் பேசுற தைரியம் வரும். டிரெக்ட் ஆ இருங்க, ஆனா டிமாண்டிங் ஆ இருக்காதீங்க. 2, சீண்டுங்கள், கிண்டல் செய்யாதீர்கள். ஃபோர் பிளேங்கிறது பெட்ரூம்ல மட்டும் நடக்கிறது இல்ல, அது காலையில இருந்தே ஆரம்பிக்கணும். ஆபீஸ்ல இருக்கும்போது ஒரு மெசேஜ் அனுப்புங்க.
இன்னைக்கு நைட் உன்னை இந்த மாதிரி பார்க்க ஆசையா இருக்குன்னு ஒரு சின்ன டீஸ் பண்ணுங்க. ஆனா ஒருபோதும் அவங்க ஆசைகளை கிண்டல் பண்ணாதீங்க. உனக்கு இந்த மாதிரி ஆசைலாம் இருக்கா, நீ என்ன பொண்ணு அப்படின்னு மட்டும் விளையாட்டுக்கு கூட கேட்டுறாதீங்க. அது அவங்கள அப்படியே ஷட் டவுன் பண்ணிடும். 3. உண்மையான ஆர்வத்தை காட்டுங்கள். நீங்க கேட்கறது உங்க சுகத்துக்காக மட்டும் இல்ல, அவங்கள சந்தோஷப்படுத்தத்தான் அப்படிங்கறத அவங்க உணரணும். உனக்கு எது பிடிக்கும்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு, சொல்லு, நான் அதை நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க அவங்க இன்பத்துல ஆர்வமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சாலே அவங்க மனசுல இருக்கிற பூட்டு தானா திறக்கும். இதுல செல்ஃபிஷ்னஸ் இருக்கக்கூடாது. 4. நம்பிக்கையான சூழலை உருவாக்குங்கள். இதுதான் இருக்கிறதுலயே முக்கியம். Judgement free zone. அவங்க எவ்வளவு மோசமான அல்லது விசித்திரமான ஒரு ஆசைய சொன்னாலும் முகம் சுளிக்காம சிரிக்காம வாவ் அப்படியா அப்படின்னு ஏத்துக்கோங்க. நீ என்ன சொன்னாலும் நான் தப்பா நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கைய நீங்க கொடுத்தா மட்டும்தான் அவங்க தங்களோட வைல்ட் சைட் ஐ உங்ககிட்ட காட்டுவாங்க. ஒரு முறை அவங்க சொன்ன விஷயத்த நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்நாள்ல மறக்க முடியாத ஒரு சுவர் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்துடும். So be open minded. So friends, சுருக்கமா சொல்லணும்னா பெண்கள் செக்ஸ் அல்லது நெருக்கத்தை வெறுக்கிறவங்க கிடையாது. சரியான சூழலும் நம்பிக்கையான பார்ட்னரும் கிடைச்சா அவங்க ஆண்களை விட அதிகமா அதை ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க. தாம்பத்தியம்ங்கிறது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. அதுல இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுகள், ரோல் பிளே, அதிகாரம், சரணாகதி இதெல்லாம் சேரும்போதுதான் அது போரடிக்காம எப்பவும் புதுசா இருக்கும். உங்க பார்ட்னர் கிட்ட இன்னைக்கே போய் ஒரு காபி குடிச்சுக்கிட்டே கண்ணை பார்த்து உனக்கு என்ன ஆசைன்னு மெதுவா கேட்டு பாருங்க. உங்க வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு புதுசா சில விஷயங்களை கத்துக் கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி இன்னும் பல சைக்காலஜி, ரிலேஷன்ஷிப் சீக்ரெட்ஸ் மற்றும் மென்ஸ் வெல்னஸ் வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். Subscribe பண்ணுங்க. மறக்காம அந்த bell ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். Until then, stay happy and love passionately. Bye.